Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து அவங்க தாத்தா கிட்டே நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் தாத்தா அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு, நீங்கள் எப்போ வேணும்னாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம் போகலாமா, நீங்கள் என்ன வேணும்னாலும் இந்த வீட்டிலேருந்து எடுத்துக்கலாம், சரி நேரம் ஆயிடுச்சு வாங்க கிளம்பலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து போவாங்க. அப்போ மணி தனத்தை கூப்பிட்டு, என்ன நீயும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு என்னென்னமோ பிளான் பண்ணுங்க, ஆனால் இப்போ எதுவுமே பண்ணாமல் அமைதியாக போயிட்டுருக்கீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட தனம் வந்துட்டு, என்னங்க பண்ணுறது, நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம், எங்களால் எதுவுமே பண்ண முடியல, போகிற போக்கில் போகட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு போக வேண்டியதா அப்படின்வாங்க. அதை கேட்ட மணி வந்துட்டு, நீங்கள் போகிற மாதிரிலாம் என்னால் விட்டுட்டு போக முடியாது, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது, அதை எப்படியாச்சும் நான் நிறுத்தியே தீர்வேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே தனம் வந்துட்டு, என்னங்க பேசுகிறீங்க, நம்ம என்ன நினச்சாலும் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாதுன்னு எனக்கு தோணுதுங்க. ஏன்னா வாசுவோட சம்மதம் இதில் ஏதோ இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் வாசுவோட இதயத்தை தானே ஆதிக்க வச்சிங்க, அதனால் எனக்கு என்னமோ இந்த கல்யாணத்தை நம்மளால நிறுத்த முடியாது, கண்டிப்பாக நடந்தே தீரும் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே மணி மனசுக்குள்ளேயே, அப்படி உன் தம்பி மட்டும் வந்தானா அவனை போட்டு தள்ளிட வேண்டியதான்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு தனத்தை பார்த்து, இங்கே பாரு, கண்டிப்பாக பாரதிக்கும் துரைக்கும் தான் இந்த கல்யாணம் நடக்கும், அதை எப்படியும் நான் நடத்தி காட்டுவேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆதிக்கு வந்து நலங்கு வைப்பாங்க. அப்போ ஐயர் வந்துட்டு தாய்மாமன் பக்கத்தில் வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு அறிவை கூப்பிட்டு வந்து ஆதிக்கு மாலை போட வச்சுட்டு பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து நலங்கு வைங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் நலங்கு வச்சுட்டு இருக்கும்போது பவானி வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, பாருங்க இவன் எப்படியோ வந்து உயிர் பொழைச்சி வந்துட்டான், நம்ம இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் சொத்து எல்லாம் நம்மளை கையை விட்டு போயிடும் போல இருக்குது. கடைசி நேரத்தில் அவன் போய் சேர்ந்துருவான்னு நினைக்கிற நேரத்தில் எப்படியும் இதயத்தை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து வச்சு உங்கள் அண்ணி க அவங்க நினச்ச மாதிரியே இப்போ கல்யாணத்தையும் நடத்தி வைக்கிறாங்க. நீங்கள் ஆனந்துக்கு ஃபோன் பண்ணி ஃபாரின்லேருந்து வர வேண்டாம் சொல்லிட்டீங்களே இந்த கல்யாணத்துக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஏகாம்பரமோ, நான் சொல்லிட்டேன், ஆனால் அவன் வரானா இல்லையான்றது எனக்கு தெரியாது, ஆனால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு பொண்ணை எடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களே அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ஸ்வேதா தாங்க ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கா, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் என்ன நினச்சி என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, சொத்தெல்லாம் கையை விட்டு போயிடுச்சு, இனி ஒன்றுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே நலங்கெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ ஆதி அவங்க அம்மா கிட்ட, அம்மா நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுச்சுல, வேறு எதுவுமே இல்லைல்ல, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னாங்க. எங்கப்பா போகிற இந்த நேரத்துலன்னு சாரதா கேட்கும்போது அதுக்கு ஆதி வந்துட்டு, இல்லைம்மா பாரதி அவங்க ஃபேமிலி எல்லாருமே வராங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு எதுவுமே தெரியாது, அவங்களுக்கு தேவையான ரூம் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே நான் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ஸ்வேதா வந்து, என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க, உங்கள் கையில் இப்போ கயிறு கட்டி விட்டுருக்காங்க, இந்த நேரத்தில் நீங்கள் எங்கேயுமே போகக்கூடாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லை அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் தானே பண்ணணும், வேறு யார் பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட அறிவு வந்துட்டு, என்ன மாப்பிள்ளை பேசிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் எனக்கும் சின்ன பகை இருக்குதான், அதுக்காக எல் உங்கள் கல்யாண வேலையை நீங்களே பார்த்துப்பீங்களா, நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்வாங்க. அப்போ ஸ்வேதா வந்துட்டு, மாமா அவங்களுக்கு தேவையான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நான் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் ஆதியும் சரின்னு சொல்லிட்டு மேலே போயிடுவாங்க.
அப்போ சாரதா வந்துட்டு, என்ன ஸ்வேதா பேசிட்டு இருக்க, நீ போய் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுக்க போறியா, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஸ்வேதா வந்துட்டு, நான் எதுக்கு அத்தை போய் இதெல்லாம் பண்ண போகிறேன், அவங்க இன்னைக்கு ஒரே ராத்திரியில் இங்கே எதுக்குடா நம்ம வந்தோன்ற மாதிரி அவங்க இங்கேருந்து போக தான் போகிறாங்க அப்படின்னாங்க. அதை கேட்ட சாரதா, என்ன ஸ்வேதா சொல்லிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும், ஒருவேளை ஆதிக்கு டவுட் வந்துடுச்சுன்னா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஸ்வேதா வந்துட்டு, கண்டிப்பாக வந்து உங்கள் மாமாவுக்கு உங்கள் மேலே டவுட் வந்துடக்கூடாது, சந்தேகம் வராத மாதிரி நான் ப பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஸ்வேதாவோட அம்மா வந்துட்டு, நீங்கள் சொல்கிறதுலாம் சரிதாங்க, ஆனால் பொண்ணு வீட்டுக்காரங்க ஆதிக்கிட்ட பேசாமலா இருப்பாங்க, அப்போ எதனா அவங்க கிட்ட சொல்லிட்டுனா என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட அறிவு வந்துட்டு, பரவாயில்ல நீ கூட நல்லா தான் யோசிக்கிற, ஆனால் அதுக்கு தேவையான ஏற்பாடெலாம் நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது ஏகாம்பரம் பவானி அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. சாரதா ரெண்டு பேர்கிட்டையும் போயிட்டு, எங்களுக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை, ஆதி விருப்பப்பட்ட ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நான் இதுக்கு சம்மதிச்சேனே, அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போனப்போ நம்ம குடும்பமாக சேர்ந்து அவனை நம்ம காப்பாற்றிருக்கோம், அதே மாதிரி அந்த குடும்பத்திலேருந்து நம்ம ஆதியை காப்பாற்ற வேண்டியது நம்ம பொறுப்பு அப்படின்னாங்க. அது எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்குறோம் பவானி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சாரதா வந்துட்டு, உங்ககிட்ட சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோங்க, ஆதி மட்டும் என்னை வெறுத்துட்டு போகிற மாதிரி நீங்கள் எதுவுமே பண்ணிடக்கூடாதுன்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ அறிவு பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டே நேராக ஏகாம்பரம் கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க அக்கா சொல்லிட்டு போனது எல்லாமே நீங்கள் நல்லா கவனித்து கேட்டீங்க தானே அப்படின்வாங்க. அதை கேட்ட பவானி வந்து, நாங்கள் கேட்டதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லிட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே அறிவு பவானியை பார்த்து, இங்கே பாருங்க நேரடியாகவே நான் உங்ககிட்ட விஷயத்த சொல்கிறேன், நமக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை வேணும்னாலும் இருக்கட்டும், அக்கா சொன்ன மாதிரி நடக்க போகிற கல்யாணத்தில் எங்கள் யாருக்குமே எந்த ஒரு இஷ்டமும் கிடையாது, நமக்குள்ளே இருக்க பிரச்சனையை நம்ம அப்புறமா கூட பார்த்துக்கலாம், ஆனால் உள்ளே வரவங்களால நமக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்வேதா வந்துட்டு, வரப்போகிறவங்க சாதாரண ஆள் கிடையாது, இந்த மாதிரி வசதி வாய்ப்பெல்லாம் அவங்க பார்த்ததே கிடையாது, வரவன் நம்மளை வந்து அதிகாரம் பண்ணுற மாதிரியான வாய்ப்பு வந்துடக்கூடாது அப்படின்வாங்க. அப்போ பார்வதி வந்துட்டு, ஆமாம் ஆதி அவங்க என்னதான் பண்ணாங்கன்னு தெரியல, மகுடிக்கு ஆடின பாம்பு மாதிரி அவர் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அறிவு வந்துட்டு, இங்கே பாருங்க நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க, நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், நடக்கிறத நீங்கள் வேடிக்கை மட்டும் பார்த்தா போதும், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே பவானி அறிவுக்கிட்ட, நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஒரு விதத்தில் சரியாக தான் இருக்குது, இதெல்லாமே கல்யாணம் முடிகிற வரைக்கும் தானே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட அறிவு வந்துட்டு, இங்கே பாருங்க நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க, அவங்க நம்ம ரெண்டு பேருக்குமே பொதுவான எதிரி தான், அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நான் சொன்னதெல்லாம் கேட்டு நீங்கள் சம்மதம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ பவானி வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, ஏங்க ஒரு விஷயத்த நீங்கள் கவனிச்சிங்களா, இவங்க பேசின வரைக்கும் எல்லாமே சரிதாங்க, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் மட்டும்தாங்க எனக்கு ஒன்றுமே இவங்க தெரியாமல் மறைச்சிட்டு இருக்காங்க, அது என்னமோ இருக்குதுங்க, அது என்னன்றதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஏகாம்பரம் வந்து, என்ன பவானி எதுவாக இருக்கும் நீ என்னத்தை சொல்கிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பவானி வந்துட்டு, இல்லைங்க அந்த அறிவு பேசிட்டு போகிறத வச்சு தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேனே, அவன் இந்த மாதிரிலாம் இறங்கி வந்து பேசுகிற ஆளே கிடையாது, அவன் எப்படி நடந்துப்பான்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்மள ஜென்ம விரோதி மாதிரி தானேங்க பாப்பா, அவன் திடீர்னு நம்ம கிட்ட இறங்கி வரானா அதில் ஒரு டவுட் இருக்குங்க, ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குதுங்க அப்படின்னுவாங்க. அதை கேட்ட ஏகாம்பரம் பவானி கிட்ட, அது என்னவா இருக்கும்னு நீ நினைக்கிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பவானி வந்துட்டு, அது என்னன்றது எனக்கு தெரியலைங்க, ஆனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அது உங்கள் அன்னிக்கும் தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஏகாம்பரம் வந்துட்டு, நீ சொன்னது சரியா இருக்கும், நம்ம இத்தனை வருஷமாக கண் குத்தி பாம்பா பார்த்துட்டு இருந்தது அவனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு இந்த சொத்தெல்லாம் போகிறத பார்க்கறதுக்கு அப்படின்வாங்க. அப்போ பவானி வந்துட்டு அறிவை அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த சொத்தெல்லாம் அடையணும்னு வந்து பார்த்துட்டு இருந்தா. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த பொண்ணை போட்டு தள்ளிட்டு மொத்த சொத்தையும் அடையணும்னு பார்த்துட்டு இருக்கா. என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்ப்போம். ஆதியை இல்லாமல் பண்ணிட்டு அந்த பழியை அறிவு மேலே தூக்கி போட்டு நம்ம இந்த மொத்த சொத்தையும் எப்படியாச்சும் அடைஞ்சே ஆகணுங்க அப்படின்னு வந்து பேசிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி அவங்க ஃபேமிலி எல்லாருமே காரில் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி வந்து கால் பண்ணுவாங்க. எல்லாரும் இருக்கிறத பார்த்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணிட்டு ஹலோ சொல்லுங்கள், பேங்க்ல இருந்து பேசுகிறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஆதியும் வந்துட்டு உங்களோட லைஃப் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதை ஸ்வேதா வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக வெளியே போயிட்டுருக்கோங்க, இப்போ எதுவுமே பேச முடியாது, நீங்கள் அப்புறமா கூப்பிடுங்க சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. ஆதி பார்த்தீங்கன்னா திரும்பவும் கால் பண்ணிவிட்டு எவ்வளோ ஃபீலிங்காக கால் பண்ணுறது, நீங்கள் இப்படி கட் பண்ணிட்டீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. எங்க உங்களுக்கு ஒரு வாட்டி சொன்னால் புரியாதான், நாங்கள் இப்போ வண்டியில் போயிட்டுருக்கோம், எங்களுக்கு லோன் எதுவும் வேண்டாம் சொல்லிட்டு திரும்பவும் ஃபோன் கட் பண்ணிவிடுவாங்க. அப்போ ரத்னம் வந்து பாரதி கிட்ட, அம்மாடி பாரதி போதுமா, நீயும் எவ்வளோ நேரம் தான் சும்மா சமாளிச்சுட்டு நீ எடுத்து பேசுமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது ஆதி திரும்பவும் கால் பண்ணுவாங்க. பாரதி அட்டன் பண்ணிட்டு சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஆதி வந்துட்டு பாரதி நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, நானும் உங்களுக்கு எத்தனை வாட்டி கால் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் பாட்டுன்னு ஃபோனை கட் பண்ணிகிட்டே இருக்கீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு சரி சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ ஆதி வந்துட்டு ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் உங்ககிட்ட பேசணும் போல் இருந்துச்சு, அதான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாரதி சந்தோஷப்படுவாங்க. அப்போ ஆதி வந்துட்டு நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் பாரதி, கூடவே இருக்கும்போது பெருசாக ஒன்றும் தெரியவே இல்லை, உங்களை விட்டு தனியாக இருக்கும்போது தூரமாக இருக்கும்போது தாங்க எனக்கு நீங்கள் எப்போ வருவீங்கன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நான் காத்துட்ருக்கேன் தெரியுங்களா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் பாரதி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இந்த ஸ்வேதா அதை பார்த்து செம்மையாக காண்டாயிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.